தனம்பூர் என்ற அழகிய கிராமத்தில் ராஜு மீனா தம்பதி வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் ராஜு சோகமாக வீட்டிற்கு வந்தான். மனைவி மீனா, என்ன ஆச்சு, ஏன் சோகமாக வருகிறீர்கள் என்றாள். அதற்கு ராஜு, நான் வைத்திருந்த ராசியான கோடாலி தொலைந்து விட்டது, இனி எப்படி நான் விறகு வெட்டுவது என்றான். மனைவி மீனா அதற்கு என்ன விடுங்கள், வீட்டில் வேறு ஒரு கோடாலி உள்ளது, அதை எடுத்து கொண்டு விறகு வெட்ட செல்லுங்கள் என்றாள். அதற்கு ராஜு, அந்த பழைய கோடாலி ராசி இல்லாதது, அது வேண்டாம் என்றான். மனைவி மீனா, அப்படி சொல்லாதீங்க, எதையும் நாம் குறைத்து மதிப்பு செய்யக்கூடாது, அதை எடுத்துக்கொண்டு விறகு வெட்ட செல்லுங்கள் என்றாள். ராஜு மனைவி பேச்சே சரி என்று எடுத்துக்கொண்டு மனமில்லாமல் அந்த கோடாலி எடுத்துக்கொண்டு விறகு வெட்ட சென்றான். ஒரு அடர்ந்த காட்டுப் பகுதிக்கு சென்றான். அங்கே பெரிய பழுத்த மரம் ஒன்று இருந்தது. சரி, இந்த கோடாரி வைத்து வெட்டுவோம் என்று வெட்டினான். சிறிது நேரத்தில் மளமளவென வெட்டி தீர்த்தான். அவனுக்கு ஆச்சரியம், பரவாயில்லையே, இந்த பழைய கோடாலி இந்த அளவுக்கு வேலை செய்கிறது என்றான். வெட்டி முடித்துவிட்டு அந்த விறகுகளை கட்டி தலையில் வைத்துக் கொண்டு வீட்டிற்கு சென்றான். அதை பார்த்து மனைவிக்கு ஒரே ஆச்சரியம், இன்று மட்டும் எத்தனை விறகுகள் வெட்டி வந்திருக்கிறாரே, பரவாயில்லையே என்று நினைத்தாள். இரண்டு பேரும் இரவில் பேசிக்கொண்டார். எதையும் நான் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்று பேசிக்கொண்டு இருந்தனர். மறுநாள் காலையில் அந்த விறகுகளை மாட்டு வண்டியில் எடுத்துக்கொண்டு ஒரு ஊராக சென்று விற்பனை செய்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். கதையின் நீதி: எதையும் எவரையும் குறைத்து மதிப்பிடக் கூடாது.